thalapathivijay அவர்கள் thamilgavetrikalagam என்ற கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. இந்த ஒரு வருடத்தில் thamilgavetrikalagam என்ன செய்தது? விசிக தலைவர் திருமாவை மேடைதோறும் vijay vijay என முழங்க செய்தது. அவர் பின்னிருக்கும் கூட்டத்தைக் கண்டு கதிகலங்க செய்தது. திருமாவை தினமும் நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் என இம்போசிஷன் எழுத வைத்தது. சீமானை பாஜகவின் நட்பு சக்தியாக மாற்றியது. தமிழகத்திற்கு புதிய ஒரு அப்பாவை உருவாக்கியது. வேகமாக முன்னேறிய உதயநிதியை ஹால்ட் அடிக்க செய்து மீண்டும் ஸ்டாலினை முன்னிறுத்த செய்தது. அதிமுகவை பாஜகவை நோக்கி நகர செய்தது. அதன் விளைவாக அண்ணாமலை தலைவர் பதவியே இப்போது கேள்விக்குறியாகியுள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பே கூட்டணி கணக்குகளை அனைத்து கட்சிகளையும் தொடங்க வைத்துள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சிகளை திமுகவின் முழுநேர எடுபிடிகளாக மாற்றியுள்ளது. காங்கிரஸ் என்னும் கட்சியை திமுகவின் அடிமையாக மாற்றியுள்ளது. தேமுதிக மற்றும் பாமகவை எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் திகைக்க வைத்துள்ளது. திமுகவை நம்பிய இஸ்லாமியர்களை தற்போது சிந்திக்க வைத்துள்ளது. வேட்டை தொடரும், கோட்டை அடையும். thalapathivijay தலைமையில் ஆட்சி மலரும். தமிழும் தமிழகமும் உயரும்.